Hi hello guys, welcome back to my channel. புதுசாக வந்தவங்களாம் ஒரு லைக் பண்ணிவிட்டு ஒரு ஹாய்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எதுக்குடா இந்த இது வந்து ட்ரெண்ட் ஆகுது அப்படின்லாம் யோசிச்சுட்ருப்பீங்க. அது ஒரு பாட்டாக இருந்ததுன்னா நம்ம யோசிக்க மாட்டோம். ஆனால் வித்தியாசமாக ஏதோ ஒன்று ட்ரெண்ட் ஆகும்போது அது ஏன் என்னன்னு நிறைய பேர் யோசிப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். இதை வந்து ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா, ஆரம்பத்தில் வந்து கிருபா கிருபா பாட்டு,
கிருபா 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 கிருபா.
அது வந்து இன்னைக்கு தேதியிலிருந்து கரெக்டாக 10 வருடங்கள் ஆகுது. ஆனால் அது வந்து ஒரு பல மாதங்கள், பல ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அது வந்து பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தது. இன்ஸ்டாகிராம்லேயோ யூடியூப்லேயோ எதில் பார்த்தாலும் கிருபா பாட்டு வந்து வந்துகிட்டே இருந்தது. இப்போ ரெண்டாவது பார்த்திங்கன்னா, இப்போ ரீசெண்டாக சீ சீ சீர்னோனே சீ அந்த பாட்டு, அது அப்படியே போடுறேன், நீங்கள் கேளுங்க.
ধনকে দেখলু তুই ননি সিনা মনকে চিনলু না।
இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ அதே மாதிரி தான் இந்த மாறன் பரோட்டா கடைங்கிற ஒரு ஆடு
தமிழ் இண்டஸ்ட்ரி, தெலுங்கு இண்டஸ்ட்ரி அத்தனை பேருக்கும் நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
பரோட்டானாலே அது மாறன் பரோட்டா கடை தான். பரோட்டானாலே அது மாறன் பரோட்டா கடை தான்.
மாறன் பரோட்டா கடை, கோவில் வாசல், கழுகுமலை.
ஏன் இப்போ ட்ரெண்ட் ஆகிருக்கு அப்படின்னா, இதுவும் வந்து ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி தயாரிக்கப்பட்ட ஒரு காணொளி தான். இது எதுக்கு தயாரித்தாங்கன்னா, அந்த மாறன் பரோட்டா கடை கழுகுமலை அப்படிங்கிற இடத்தில் இருக்கக்கூடிய அந்த கடையின் உரிமையாளரோ இல்லை வேறு ஒரு இன்ஃப்ளூயன்சரோ இதை வந்து ப்ரமோட் பண்ணுற விதமாக இதை வந்து வீடியோ எடுத்து அவங்க கடையில் இந்தந்த ஃபுட்டெல்லாம் இருக்குது, இந்தந்த உணவெல்லாம் இருக்குதுன்னு அதை எடுத்து யூடியூப்பில் போடுறாங்க.
நேற்று போன நோண்டிக்கிட்டே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. லைட்டா வயிறு பசிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். சரி, ஹோட்டலில் போய் சாப்பிடலாம்னு யோசிச்ச போது தான் மாறன் பரோட்டா கடை வந்துச்சு. ஏற்கனவே மாறன் பரோட்டா கடை ஃபோன் நம்பர் 90 25 27 45 19 13 வச்சிருந்தேன். அதில் வாட்ஸ்அப் நம்பர் எடுத்து வாட்ஸ்அப் உங்ககிட்ட என்னென்ன கிடைக்கணும், என்ன சாப்பிடலாம்னு கேட்டலாக் பார்க்க ஆரம்பிச்சேன். அடேயப்பா, இவ்வளவு இருக்கா? வெரைட்டி வெரைட்டியா?
ஆனால் அப்போ சரியாக ரீச் இல்லை. இப்போ காலகட்டத்தில் எது ட்ரெண்டிங் ஆக்குன்னு தெரியாமல் எல்லாத்தையும் ட்ரெண்டிங் ஆக்கி விட்றதுனால இப்போ அந்த வீடியோவும் இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அது எப்போவோ யாரோ வந்து ப்ரமோஷனுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு காணொளி. அது வந்து இப்போது ஒரு காமெடியாக எடுத்துக்கிட்டு அதை வந்து இப்போ ட்ரெண்டிங் கொண்டு வந்திருக்காங்க. ட்ரெண்டிங்கும் ஆயிடுச்சு. திரும்ப திரும்ப வீடியோ மேக் பண்ணி மேக் பண்ணி அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அது என்னென்ன வீடியோ இருக்கோ எல்லாத்தையும் அப்லோட் பண்ணுறாங்க. நீங்களும் அதை எல்லாத்தையும் பார்க்குறனால அது அப்படியே ட்ரெண்டிங் ஆகிட்டே வருது. இதுதான் கைஸ் இந்த மாறன் பரோட்டா கடையோட ட்ரெண்டிங்கான ஒரு காரணம். ஆனால் ஒரு வகையில் ஒருத்தருக்கு இந்த ட்ரெண்டிங்னால் ஒரு உபயோகம் இருக்குது அப்படின்னா அந்த கடைக்காரர் தான். அப்போ அவர் என்ன ப்ரமோஷன் கொடுத்து அந்த இன்ஃப்ளூயன்சருக்கு எவ்வளோ அமௌண்ட் கொடுத்தாரோ அது அப்போ வந்து கிடைக்காத ரீச்சு இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாத்துக்குமே அந்த கடையை பற்றி தெரிஞ்சிருக்கு. அது ஒன்று தான் ப்ளஸ் பாயிண்ட். இந்த எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் கமெண்டில் வந்து சூப்பர் ப்ரோ அப்படின்னு ஒரு கமெண்ட் ஒன்று போட்டுருங்க. Okay guys, let me see you in the next video. Tata, bye bye, see you guys.